சேனல் நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறேன்னா, ஒரு அற்புதமான ரெட்டின் ஜெர்ஸி தலையீத்து கிடாரிக்கான விற்பனை பதிவு பார்க்கலாங்க. நல்ல குவாலிட்டி கிடாரி, நல்ல ஒரு அழகான உடல் அமைப்பில் இருக்கக்கூடிய மாடுங்க. இந்த கிடாரிக்கு கறவை எவ்வளோ சொல்கிறாங்க, அதாவது தலைச்சனுக்கு எவ்வளோ பால் வரும், மாடு விற்பனைக்காக எங்கே இருக்குது, என்ன விலையில் இருக்குது, இது எல்லாமும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக டெய்லி நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு அப்டேட்டடாக வரும். உங்களுக்கு பிடிச்ச மாட்டை நீங்களே தேர்வு பண்ணிக்கலாம். இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இது ஒரு தலையீத்து சினை கிடாரிங்க. அதாவது நான்கு பல்லில் தலையீத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய மாடு. நான்கு பல்லு இன்னும் போடலைங்க. ரெண்டு பல்லு முடிஞ்சு இப்போ தான் நாலாம் பல்லு ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. ஸோ நாலு பல்லு முழுசாக கூட போடலை. நாலு பல்லு தலைச்சங்கிடாரி அப்படின்னே நம்ம வச்சுக்கலாங்க. நல்ல குவாலிட்டி கிடாரியாக இருக்குது. ரெட்டின் ஜெர்ஸி மாடாக இருக்குங்க. எல்லா ஏரியா கிளைமேட்டும் நல்லாவே தாங்கிக்கும் அப்படின்னு சொல்கிறாருங்க. ஒரு ப ஒரு பர்டிகுலரான ஏரியாலாம் வந்து ஒரு சில மாடுகள் வளராது. ஸோ அது மாதிரியான ஏரியாங்களுக்கும் இந்த மாடு நல்லா தாங்கும் அப்படின்றாருங்க. தலைச்சனுக்கே ஒரு பதிமூணு பதினாலு லிட்டர் கரை வரக்கூடிய ஒரு பொருத்தமான மாடாக இருக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு. நல்ல ஃபேட்டஸ்னப்பும் நம்ம வந்து எடுத்துக்கலாம். மாட்டுக்கு மடிக்கூச்சம் கிடையாது. நல்ல ஒரு குணமான மாடுங்க. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம், அந்த அளவுக்கு நல்லா இருக்குன்றாங்க. காம்பு இடைவெளியும் ரொம்பவும் அற்புதமாக இருக்குது. கலர் சும்மா வேறு லெவலில் நல்ல ஒரு குட்டை மூஞ்சியில் ஒரு அற்புதமான மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்காக இருக்குங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் ஆத்தூர் அடுத்த சார்வா என்ற கிராமத்தில் நண்பர் தினேஷ் அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்காக வந்திருக்கு. தமிழ்நாடு முழுக்க வாகன வசதி இருக்குது. எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தந்துடுவாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக கொண்டு வந்து சேர்க்கிறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்பு. மாடு கண்ணுன்றதுக்கு ஒரு மூணுலேருந்து ஐந்து நாள் டைம் பிடிக்கும் அப்படின்னே தெரிவிக்கிறாருங்க. நிறை மாத சினை மாடு. நேரில் போய் பார்த்து மாட்டோட டீட்டெயிலே செக் பண்ணி மாட்டை எடுத்துக்கலாம். அந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு பார்த்தா ரூபாய் ஐம்பத்தொம்போதாயிரம் கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. இடைத்தரகர் ஏதும் இல்லாமல் விற்பனை விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாங்க. நன்றி.